ஹலோ வணக்கம். IPL 2025வது வருஷம் சீசனுக்கான மெகா ஏலம் சவுதி அரேபியாவில் இருக்க ஜெட்டா நகர்ல நடைபெற இருக்கு. இந்த மெகா ஏலத்துல ஒவ்வொரு அணிகளும் எந்த வீரர்களை தக்க வைக்க போறோம் அப்படிங்கிறது குறித்து இறுதிக்கட்ட பணிகள்ல ஈடுபட்டு வராங்க. இந்த சுச்சுவேஷன்ல CSK அணி தங்களோட வேகப்பந்து வீச்சின் பலத்தை அதிகரிக்க முயற்சி செஞ்சுட்டு வராங்க. இதன் ஒரு கட்டமா CSK அணி தங்க கிட்ட இருக்க பணத்தை வச்சு இந்திய வேகப்பந்து வீச்சாளர்களை வாங்க ஆர்வம் காட்டிட்டு வராங்க. பலரும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நடராஜன், புவனேஷ்குமார், முகமது சமி, உமேஷ் யாதவ் போன்ற வீரர்களை வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா CSK அணி எதிர்காலத்தை யோசிச்சு சிந்திச்சுட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியா இளம் வேகப்பந்து வீச்சாளர்களை தான் குறி வச்சு வாங்க CSK அணி முடிவு செஞ்சிருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா CSKவோட விருப்ப பட்டியலில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பட்டியலில் முதல் இடத்துல இருப்பவர் பிரசித் கிருஷ்ணா. RCB Rajasthan அணிகளுக்காக பிரசித் கிருஷ்ணா ஏற்கனவே விளையாடி இருக்காரு. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்லையும் விளையாண்டுருக்க அனுபவம் இருக்கவர். தன்னோட உயரத்தால எத்தகைய பேட்ஸ்மேன்களுக்கும் நெருக்கடிக்கு ஆளாக்கக்கூடிய பிரசித் கிருஷ்ணாவை CSK வாங்க முயற்சி செய்யலாம். இந்த பட்டியலில் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கவர் யாஷ் தாக்கூர். லக்னோ அணிக்காக விளையாடும் யாஷ் தாக்கூர் அதிவேகமா பந்துகளை வீசக்கூடியவர். தோனி மாதிரி ஒரு வழிகாட்டி இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அவர் மிகப்பெரிய வீரராக உருவாகலாம். இந்த பட்டியலில் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கவர் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடின மத்வால். மும்பை அணியில மத்வால் அபாரகரமா பவுலிங் பண்ணி விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு. இதனால அவர் நடப்பு ஏலத்துல அதிக விலைக்கு போவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த பட்டியலில் நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கவர் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடின காஷ்மீரை சேர்ந்த ராசிக் சலாம். வேகமா பந்து வீசி பேட்ஸ்மேன்களுக்கு கடுமையான சவால் அளிக்கிற ராசிக் சலாம் அண்மையில இந்திய ஏ அணிக்காக சிறப்பாக விளையாடி இருந்தாரு. அதனால ராசிக் சலாம CSK அணி ஏலத்துல வாங்க முயற்சி செய்யும். இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கவர் தற்போது எல்லா செய்தித்தாள்களிலும் இடம் பிடிச்ச அன்சூர் காம்போஜ். இவர் ஏற்கனவே மும்பை இந்தியன்ஸ் அணியில இடம் பிடிச்சிருந்தாரு. அண்மையில ரஞ்சி கிரிக்கெட்ல ஒரே இன்னிங்ஸ்ல 10 விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை படைச்சும் இருக்காரு. இதனால இவரையும் CSK அணி ஏலத்துல தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற பட்டியல் வெளியாகி இருக்கு. இதுல எந்த பிளேயர் ஓகே ஃபாஸ்ட் பவுலரா CSKக்கு அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.